அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி முப்பத்தி ஏழாவது நாட்டை நாளை எட்டி இருக்கிறது. அது குறித்த தகவல்களை நாம் வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். இதில் அது குறித்த இன்னும் சில தகவல்களை தருகிறோம். ட்ரம்ப்பு பயங்கரமான செட்பேக்கில் இருக்கார். பயங்கர பைத்தியம். ட்ரம்ப்போடைய பைத்தியம். இங்கே நம்ம நாட்டில் தங்கத்தினுடைய விலை பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது. அவருடைய டேரிஃபால் இந்தியாவினுடைய பல பெரிய தொழிற்சாலைகள் மூடக்கூடிய நிலையில் இருக்கிறது. நமது அரசாங்கம் அதை பெரிய அளவில் எதிர்கொண்டதாக தெரியவில்லை. இருந்தாலும் ட்ரம்ப் இப்போ கிரீன்லாண்டை பற்றி பேசுறதுக்கு போனார். சின்ன சின்ன எட்டு நாடுகள் சேர்ந்து படையை அனுப்பி டென்மார்க்கு வந்தால் நான் அடிப்போம்னு சொன்னவொன்னே வந்துட்டான். இவன் இந்த ட்ரம்ப்பு ஈரானை போய் தாக்குவாரான். அதாவது தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வைகுண்டத்தில் ஏறி வானத்தில் ஏறி வைகுண்டத்தை காட்டுவேன் என்று சொன்னான் நான். அது மாதிரி கோழியே பிடிக்க முடியல, அது நீ வந்து இப்போ வைகுண்டத்தை காட்டியா? அடுத்து பென்டகன் என்ன சொல்லுது, அது ரொம்ப முக்கியம். பென்டகன் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் குழம்பி கிடக்கு, முக்கியம் மிக முக்கியமான அமெரிக்க ஃப்ளீட் எல்லாம் செயலிழந்து கிடக்கு. அதை சரி பண்ணுறதுக்கு ஆறு வருஷம் ஆகும் பணம் தான்னு கேட்டால், நான் நாலு வருஷம் தானே ஆட்சியில் இருப்பேன், அதுக்கு பிறகு நீங்கள் இப்போவே அதை ரிப்பேர் பண்ணி எனக்கு ஒன்றும் புண்ணியப்பட போடுறதில்லை, வேண்டாம்டா. இப்போ எந்த கப்பலை அனுப்புகிற? இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு கப்பல் எல்லாம் அனுப்புகிறான், அதுவும் அழியும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பென்டகன் இந்த திட்டத்தை அங்கீகரிக்கவே இல்லை. ஈரான் மீது ஒரு தாக்குதல் என்பது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும் என்று திரும்பியும் ஓன் பண்ணியிருக்கு. ஆனாலும் ட்ரம்ப் இந்த சவுடாலாம் விடுறாரே தவிர ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் டு அட்டாக் ஈரானை இதுவரைக்கும் அவர் போடவில்லை. இங்கே கிரீன்லாண்டு விஷயத்தில் பெரிய ஃபெயிலியரு. அப்புறம் கிரீன்லாண்டு அப்படி ஆகும் இப்படி ஆகுன்னு சொல்லிட்டு வந்தார். பிறகு பத்து நாடுகள் மீது கிரீன்லாண்டு விஷயத்தில் என்ன சப்போர்ட் பண்ணலை, அதனால் நேட்டோ நாடுகள் பத்து நாடுகள் மீது பொருளாதார தடைனாரு. பிறகு இல்லை பொருளாதார தடை இல்லை, நான் அவங்களோட பேசி தீர்த்துக்கிட்டேன்னாரு. இப்படி நிமிஷத்துக்கு ஒருக்கா பல்ட்டி அடிக்கக்கூடிய ட்ரம்ப் நம்பிக்கைக்குரியவர் இல்லைன்னு நம்ம சொல்லலை, அமெரிக்காவில் உள்ள அவருடைய கட்சி ஆட்களே சொல்கிறாங்க. இன்னைக்கு சொல்லுவான், நாளைக்கு மாற்றி சொல்லுவான், அது அவருக்கு கை வந்த கலை என்று. இந்நிலையில் ஈரானுடைய த தயாரிப்புகளை பார்க்கும்போது நேற்று நான் சொன்ன மாதிரி ஹிந்து பத்திரிகையிலே வந்த செய்தி மாதிரி எங்களுடைய கை ட்ரிகரில் இருக்கு, நீ சொல்லக்கூடிய எதையும் நாங்கள் நம்ப மாட்டோம், உன்னை தாக்குவதில் தயாராக இருப்போம். இதில் என்னன்னா இப்போ ஈரானுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்டு, ஹூத்திஸ் வந்து இந்த விஷயத்தில் மிகவும் அக்கறையுடன் இருக்கிறார்கள். அல்லது வேற வார்த்தையில சொன்னால் ஹூத்திஸை ஈரான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கு. உனக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய இடத்துல நீ அடிச்சிரு, எனக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய இடத்துல எல்லாம் நான் அடிப்பேன். இந்த அறுபது நாள் யுத்தத்தில் ஒன்னாட்டு அடி வாங்கிட்டு போனா ஒரு பாரு, அதை விட பெரிய அளவில் ஒரு தாக்குதலை நாம் இணைந்து நடத்த வேண்டும் என்று. அதே நேரத்தில் ஹிஸ்புல்லா இஸ்ரேலை தாக்கும், ஈரானும் இஸ்ரேலை தாக்கும். ஹிஸ்புல்லானா லெபனான் ஹிஸ்புல்லா ஈரானை தாக்கும், லெபனானும் லெபனான் ஹிஸ்புல்லாவும் தாக்கும், ஈரானும் இஸ்ரேலை தாக்கும் என்ற நிலை இருக்கிறது. இஸ்ரேல் மக்கள் பெரிய பதட்டத்தில் இருக்கிறார்கள். நிறைய பேர் இஸ்ரேலை விட்டு ஓடுவதற்கு வழி பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் மற்ற மொத்த மத்திய கிழக்கு நாடுகளிலும் வான்வழி போக்குவரத்துகள் மிகவும் குறைந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இணைந்திருங்கள், ஒரு யுத்தம் வருமா என்று பார்ப்போம். நிச்சயமாக வராது என்பதே நமது கணிப்பு. வந்தால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து அழியும். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.